நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். திருப்பத்தூர் சுற்று வட்டார பகுதிகள், அதாவது சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்பத்தூர் சுற்று வட்டார பகுதிகளில் நீண்ட நேரமாக பரவலான மழை மேகங்கள் தொடர்ச்சியாக தென்பட்டு கொண்டிருக்குதுங்க. ஸோ நிச்சயமாக திருப்பத்தூர் மற்றும் அதனுடைய சுற்று வட்டார பகுதிகளில் பரவலான வெப்பசலன மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். நிச்சயமாக திருப்பத்தூர் மட்டுமல்லாது திருப்பத்தூர் காரைக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கூட பரவலான மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடியுதுங்க. வட தமிழகத்திலும் பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாக தொடங்கிவிட்டது. சில இடங்களில் உக்கிரமடையவும் தொடங்கிவிட்டது. விழுப்புரம் மாவட்டத்தில் சில இடங்களில் தீவிரமான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். அதே போல் பார்த்திங்கனாக்கா செஞ்சி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளிலும் பரவலான மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடியுதுங்க. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில், முதல்ல நான் சொன்ன திருப்பத்தூர் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்பத்தூர் நகரப்பகுதி, இது இல்லாமல் நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் இருக்குது இல்லையா, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஆம்பூர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஆம்பூர் மற்றும் பள்ளிகொண்டா இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், குடியாத்தத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இந்த இடத்துல மழை மேகங்கள் உருவாக தொடங்கிவிட்டாலே, அதுவும் அது வந்து தீவிரமடைய தொடங்கிவிட்டாலே வேலூர் மாவட்டத்திற்கு, ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கெல்லாம் ஸ்லைட்டான எஜ்ஜி இருக்குங்கிற மாதிரி தான் அர்த்தம் இந்த காலகட்டத்தில். ஸோ நிச்சயமாக நம்ம எதிர்பார்த்திருந்ததைப் போலவே அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில், செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளில், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில், ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிகளில் சூறைக்காற்றுடனான இடியுடன் கூடிய வெப்பசலன மழையானது ஆங்காங்கே பதிவாகும் அப்படிங்கிறதுல மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க போவது கிடையாது. இன்றைக்கு தேதி 12/7/2024, அதாவது ஜூலை மாதம் 12ஆம் நாள் 2024ஆம் வருடம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா மாலை 6 மணி ஆகுது. இந்த நேரத்தில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது, நான் ஏற்கனவே சொல்லியிருந்ததைப் போலவே திருப்பத்தூர் நெய்வாசல் சுற்று வட்டார பகுதிகள், அதாவது சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நெய்வாசல் சுற்று வட்டார பகுதிகள், ஆதனூர் சுற்று வட்டார பகுதிகள், காரைக்குடி சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் துலாவூர் சுற்று வட்டார பகுதிகள், இதெல்லாம் பார்த்திங்கன்னாக்கா திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதி. இந்த துலாவூர் மாதிரியான பகுதிகள், தென்கரை மாதிரியான பகுதிகள், கம்பனூர் மாதிரியான பகுதிகள், செம்பனூர் மாதிரியான பகுதிகள், கல்லல் சுற்று வட்டார பகுதிகள். ஸோ அங்கே கூட பார்த்திங்கனாக்கா பரவலான மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடியுது. காளையர் கோயில் திருப்பத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் நிச்சயமாக அநேக இடங்களிலும் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். இந்த மழை மேகங்கள் மேலும் நகரும் பொழுது, அதாவது மேலும் நகரும்னாக்கா கிழக்கு நோக்கி தான் நகரப்போகுது. ஸோ தேவக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகளில் நிச்சயமாக மழை வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லணும். ஏம்பல், தேவக்கோட்டை, அதே போல் அறந்தாங்கியில் கூட மழை வந்து பதிவாகலாம், அதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. இவை தவிர்த்து புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் இருக்கிறது. மதுரை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் மழையானது சிறப்பாகவே பதிவாகிவிட்டதாக நமக்கு தகவல்களும் கிடைக்க வந்துவிட்டது. இது தொடர்பாக கடந்த நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய அந்த காணொலியில் நம்ம மதுரை மாநகரை சுற்றிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். மதுரை மாநகரில் பேருந்து நிலையம் அருகே இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழை பதிவாகி இருப்பதாக அங்கு வசித்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர் ஒருவர் எனக்கு காணொலியும் அனுப்பியிருந்தார். அதை கூட நமது முகநூல் பக்கத்தில் நான் பதிவேற்றம் செய்திருந்தேன். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது மதுரை மாநகரில் சிறப்பான மழை பதிவாக இருக்கிறது. அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் சிறப்பான மழையானது பதிவாக இருக்கிறது. இப்போ சிவகங்கை மாவட்டத்தில் அந்த மழை மேகங்கள் தான் அதனுடைய தாக்கத்தை வெளிப்படுத்தி வருகிறது. குறிப்பாக திருப்பத்தூர் மற்றும் காரைக்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் சில நிமிடங்களில் தேவக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். தேவக்கோட்டை அறந்தாங்கி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. இவை போக நாம் பார்த்தோமேனால் காரியப்பட்டி அருகில், அலங்காநல்லூர் அருகில் என அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிறு சிறு மழை மேகங்கள் தென் மாவட்டங்களில் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா கரம்பக்குடி அருகில், கரம்பக்குடி மற்றும் நம்முடைய இது இருக்குது இல்லையா, அதாவது ஒரத்தநாடு கரம்பக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், இந்த தஞ்சாவூர் புதுக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் சில பகுதிகள் இருக்குது, கோத்தகம் மாதிரியான பகுதிகள். ஸோ அதற்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா மிக நெருக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லலாம். கந்தர்வக்கோட்டை தான். ஸோ கந்தர்வக்கோட்டை மற்றும் கரம்பக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் பரவலான மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடியுது. திருச்சி மாவட்டத்திலையும் மழை மேகங்கள் பதிவாக தொடங்கிவிட்டது. ஏற்கனவே குண்டூர் பகுதியில் இருந்தது. இப்போ பார்த்திங்கனாக்கா திருச்சி மாவட்டத்தில் திருச்சி மாநகருக்கு அப்படியே மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் பரவலான மழை மேகங்களை நம்மளால் ரேடார் படங்களில் பார்க்க முடிகிறது. பெரிய கருப்பூர் சுற்று வட்டார பகுதிகள், பள்ளக்காடு சுற்று வட்டார பகுதிகள், புங்கானூர் சுற்று வட்டார பகுதிகள், புங்குடி சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் பார்த்திங்கனாக்கா மத்தூர் சுற்று வட்டார மாதூர் சுற்று வட்டார பகுதிகள், நாகமங்கலம் சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. திருச்சிராப்பள்ளி மற்றும் விராலிமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. ராசிபுரம் சுற்று வட்டார பகுதி, இது நாமக்கல் மாவட்ட பகுதி. ஏற்கனவே இது தொடர்பாக நம்ம பார்த்துருந்தோம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த நேரத்தில் நம்ம குரல் பதிவில் பிற்பகல் நேரத்தில் சொல்லியிருந்தோம், சேலம் நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தோம். ஸோ ராசிபுரம் பகுதிகளில், அதே போல் ராசிபுரம் மற்றும் தட்டையங்கார்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் சில இடங்களில் பரவலான மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. காரவள்ளிக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் நிச்சயமாக சில இடங்களில் பலத்த சூறைக்காற்றுடனான மழையானது பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். பெலுக்குறிச்சி அருகிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. பெலுக்குறிச்சி மற்றும் மூலக்குறிச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் சில இடங்களில் சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கான மழையானது பதிவாகி கொண்டிருக்கலாம், பதிவாகி இருக்கக்கூடும். இதை நான் ஏன் எப்படி சொல்கிறேன்னாக்கா, இப்போ ரேடார் படங்களில் அந்த இடத்துல இன்டென்ஸான ஸ்டார்ம் வந்து எனக்கு வந்து தெரியுது. இப்போ இதோடைய மூவ்மெண்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஆப்வியஸ்லி ரொம்ப வேகமாலாம் இருக்க போகிறது கிடையாது. ஸோ நிச்சயமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பெலுக்குறிச்சி மற்றும் மூலக்குறிச்சி, காரவள்ளி இவைகளுக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய சில இடங்களில் பலத்த மழையானது பதிவாகி இருக்கும். சில இடங்களில் வந்து நிச்சயமாக வந்து எப்படி சொல்கிறதுனாக்கா அதோட இம்பேக்ட் வந்து தெரிந்திருக்கும். பட் இந்த கிராமிய பகுதியில் போய் யாரும் போய் இந்த மூலக்குறிச்சி, பெலுக்குறிச்சி, அப்புறம் அந்த காரவள்ளிக்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த இடங்கள்லாம் யாரும் போய் ரொம்பலாம் இது பண்ண போகிறது கிடையாது, நோட்டீஸ் பண்ண போகிறது கிடையாது. ஒருவேளை இந்த குரல் பதிவை கேட்டு யாராவது மாஸ் கமர்ஷியல் மீடியாவில் இருந்து கேட்டுட்டு இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் அந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னாக்கா அதோட இம்பேக்ட் என்பது தெரியும். இப்போ பேஞ்ச மழை வந்து கண்டிப்பாக அங்கே வந்து சில இம்பேக்ட் வந்து ஏற்படுத்தியிருக்கும். ஸோ வாழப்பாடி அருகில் கூட மழை மையங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது. வாழப்பாடி மற்றும் வாழப்பாடிக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் தீவிரமான மழை மையங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் உறுதி செய்ய இயல்கிறது. சேலம் மாவட்டத்தில் தானிஷ்பேட் சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் மழை மையங்களானது பதிவாகி வருகிறது. தெற்கு ஆந்திர பகுதியான குப்பம் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் ஆம்பூர் மற்றும் பள்ளிக்கொண்டா இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகள், குடியாத்தத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழை மையங்கள் பதிவாகி வருகிறது. திப்பசமுத்திரம் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் பெரிய காட்டுப்பாடி சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் மழை மையங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. பட்டுவான்பட்டி சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில் இந்த ஆம்பூர் மற்றும் பள்ளிக்கொண்டா இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், பள்ளிக்கொண்டா சுற்று வட்டார பகுதிகளில் மழை மையங்கள் பதிவாகி வருகிறது. இப்போ அடுத்து வரக்கூடிய சில நிமிடங்களில் வேலூர் மாநகர் மற்றும் உடைய புறநகர் பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். அதன் பிறகு திருவாலம், ராணிப்பேட்டை, ஆற்காடு சுற்று வட்டார பகுதிகள் உட்பட நமக்கு ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். அதன் பிறகு திருவள்ளூர் மாவட்டத்திலும் ஆப்வியஸ்லி மழையானது பதிவாக தான் போகுது. அதில் மாற்றங்கள் எதுவும் இருக்க போகிறது கிடையாது. இவை போக செஞ்சி சுற்று வட்டார பகுதி, செஞ்சி வந்தவாசி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் வேடல், தெள்ளாறு சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் பரவலாகவே மழை மையங்கள் பதிவாகி வருகிறது. அதுலேயும் பார்த்திங்கனாக்கா வந்தவாசிக்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களில் சிறப்பான மழை மையங்கள் பதிவாகி வருகிறது. சேட்பட்டு வந்தவாசி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்தவாசியிலும் மழை வந்து பதிவாகும், அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா நமக்கு புறவழிச்சாலை பகுதி, சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய புறவழிச்சாலை பகுதிகளிலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. திண்டிவனத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் பரவலான மழை மையங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதையும் இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். விக்கிரவாண்டி விழுப்புரம் சுற்று வட்டார பகுதிகள், விக்கிரவாண்டி விழுப்புரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் முண்டியம்பாக்கம் சுற்று வட்டார பகுதிகள், கோலியனூர் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் பஞ்சன்மாதேவி சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருப்பதையும் நம்மால் உறுதி செய்ய இயல்கிறது. இந்த மழை மேகம் வந்து புதுச்சேரிக்கு பலனை கொடுக்குமான்னு கேட்டிங்கனாக்கா புதுச்சேரி மாவட்டத்தில் சில இடங்களில் நிச்சயமாக மழை வந்து இருக்குது. இப்போ பார்த்திங்கனாக்கா நெட்டப்பாக்கம் இருக்குல்ல, வளவனூர் வந்து கொஞ்சம் புறநகர் பகுதி தான். நெட்டப்பாக்கம் வந்து நெட்டப்பாக்கத்தை அருகில் புதுச்சேரி மாநில பகுதி. இப்போ வளவனூர், கோலியனூர் அருகிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. பண்ருட்டி மற்றும் விழுப்புரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. விக்கிரவாண்டிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மழை மேகம் ரொம்ப உக்கிரமாக இருக்குது. இப்போ இது அப்படியே புதுச்சேரிக்கு வருமானு கேட்டிங்கனாக்கா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் புதுச்சேரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களில் மழையானது பதிவாகும், அதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. புதுச்சேரி நகரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் நேரமாவது ஆகும், இன்னொரு 10 நிமிஷமாவது ஆகும் நம்ம வந்து அதை வந்து அக்யூரேட்டாக சொல்கிறதுக்கு. ஸோ மழை மேகங்களினுடைய நகர்வு இப்போ அப்படி தான் இருக்கும். ஸோ அதை நான் இங்கே உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அதுவும் கடலோரத்தை நெருங்கும் பொழுது கொஞ்சம் டிப்பிக்கலாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் உள்ள நகரும் பொழுதுலாம் நம்ம ஓரளவிற்கு அதை வந்து ரொம்ப கரெக்டாகவே சொல்லிடலாம். பட் கடலோரத்தை நெருங்கும் பொழுது கொஞ்சம் டிப்பிக்கலாக இருக்கும் இந்த ரீஜியனில், அதாவது புதுச்சேரி, கடலூர் இந்த ரீஜியனில் தான் இந்த சிக்கல் வந்து இருக்கும். இப்போ சென்னைக்கு பக்கத்தில் திருவள்ளூரில் இருக்குனாக்கா ஆப்வியஸ்லி சென்னைக்கு வந்துடும். திருவள்ளூர் மாவட்டத்தில் பதிவாக தொடங்கிட்டு அப்போ சென்னை மாநகரனுடைய புறநகர் பகுதிகளில் மழை வந்து பதிவாகும். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பதிவாக தொடங்கிட்டு அப்படிங்கும் பொழுது ஆப்வியஸ்லி செங்கல்பட்டு மாவட்டத்தில் மழை வந்து பதிவாகிடும். பட் இந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இதை கவனிக்க வேண்டியது இருக்குது. பட் விழுப்புரம் மாவட்டத்தில் நம்ம எதிர்பார்த்திருந்ததை போலவே பரவலான மழை மேகங்கள் பதிவாகி வருவதை நம்மளால் ரேடார் படங்களில் பார்க்க முடிகிறது. லப்பை குடிக்காடு சுற்று வட்டார பகுதிகள் என்ன கடலூர் மாவட்ட மேற்கு பகுதிகளில், இந்த பெரம்பலூர் மாவட்ட பகுதிகளில் அங்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதாவது பெண்ணாடத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் குழுமூர், பொன்பரப்பி அங்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஸோ ஆங்காங்கே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஸோ கரம்பக்குடி, கந்தர்வக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். ஸோ இப்போ நான் சொல்லியிருக்கிறத வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ மழை மேகங்கள் வந்து கிழக்கு நோக்கி தான் நகரப்போகுது, அதில் மாற்றங்கள் கிடையாது. ஸோ அதனால் இப்போ நம்ம ஆம்பூர் சுற்று வட்டார பகுதிகளில் பள்ளிக்கொண்டா ஆம்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள் வேலூர் மாநகர் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட வேலூர் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் மழை பொழிவை ஏற்படுத்தி அதன் பிறகு ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் ஆற்காடு ராணிப்பேட்டை சுற்று வட்டார பகுதிகள் உட்பட ராணிப்பேட்டை மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் மழை பொழிவை ஏற்படுத்தும். அதே போல் திருவள்ளூர் மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்பு உண்டு. தெற்கு ஆந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளிலும் மழை நிச்சயமாக பதிவாகும். சில இடங்களில் பலத்த சூறைக்காற்றுடனான மழையும் வந்து பதிவாகும். வந்தவாசியிலும் திண்டிவனம் சுற்று வட்டார பகுதிகளிலும் அடுத்து வரக்கூடிய சில நிமிடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா இதே மாதிரியான காணொலிகள் அடுத்தடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களுக்கு ஒரு முறையும் வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்களே ஆனால் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுதுதான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களை மானுவேல். நன்றி, வணக்கம்.